Hi friends, welcome to FM Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம FM tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் 15. துருவனுக்கு ஆடைகளை பெட்டில் எடுத்து வைத்துவிட்டு அவனுக்காக காத்திருந்தாள் நிகழ். கதவு திறக்கும் ஓசையில் சிந்தனையில் இருந்து மீண்டவள் அவசரம் அவசரமாக சற்று தள்ளி டீப்பாயில் இருந்த பேப்பரை மிக சுவாரஸ்யமாக படித்து கொண்டு இருப்பது போல பாவ்லாவ் காட்டியபடி அமர்ந்திருந்தாள் நிகழ். இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு தலையை மற்றொரு துண்டால் துவட்டியபடி வெளிவந்தான் துருவன். அங்கு மனைவி இருப்பதையும் அவள் படிக்கும் ஆர்வத்தையும் கண்டு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து ஒன்றும் தெரியாதபடி எப்படி இருக்கா பாரு இவள என மனைவியை திட்டியபடி அவளை நெருங்கினான் துருவன். அவளை நெருங்க நெருங்க அவள் பேப்பரை படிக்கும் ஆர்வத்தை பார்த்து முகத்தில் புன்னகை அரும்ப துவட்டி கொண்டிருந்த டவலை தோள்களின் இருபுறம் போட்டபடி மனைவியை நெருங்கினான். இங்க என்ன பண்ற என்றவனின் குரல் காதில் விழுந்தாலும் தலை நிமிர்ந்து பார்க்காதவள், பார்த்தா தெரியல, படிச்சுட்டு இருக்கேன் என்றபடி இன்னும் சுவாரஸ்யமாக படிப்பது போல் கண்களை பேப்பரை விட்டு அகற்றாமல் பதிலளித்தாள். அப்படியா என நக்கலாக கேட்டவனின் குரலில் தலையை சற்று நிமிர்த்தி கணவனின் முகத்தை பார்த்து என்ன சொல்றார் இவர் என்பது போல் பார்த்தாள். உங்க ஊர்ல எல்லாம் பேப்பரை இப்படித்தான் தலைகீழா வச்சு படிப்பாங்களோ என்று கிண்டலாக சொன்னபடி நகர்ந்தவனின் பேச்சின் அர்த்தம் புரிந்து மண்டையில் அடித்து கொண்டவள் பேப்பரை அவசர அவசரமாக ஒழுங்காக திருப்பி முகத்தை மறைத்தபடி கணவனின் கத்தலுக்காக காதை கூர்மையாக்கியபடி காத்திருக்க, மனைவியின் காத்திருப்பை பொய்யாக்காமல் சிறிது நேரத்திலேயே அவனின் சத்தம் காதை அடைய, என்னோட ட்ரெஸ்ஸை யார் மாற்றி வச்சா என அதட்டியவனுக்கு, ஏன் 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 நான் தான், ஒரு பொண்டாட்டிக்கு இது கூட என பேப்பரை மடித்து வைத்துவிட்டு எழுந்து வந்து கணவனை நோக்கியவளுக்கு அதற்கு மேல் பேச்சு வெளிவராமல் காற்று மட்டும் வர, சட்டென்று திரும்பி நின்றவளுக்கு கணவனின் தோற்றம் கண்ணை விட்டு அகலமாட்டேன் என அடம்பிடிக்க அதில் சினம் தலைக்கு ஏறியது. உங்களுக்கு கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் இருக்கா? இப்படித்தான் ஒழுங்கா ட்ரெஸ் போடாம ஒரு பொண்ணு முன்னாடி வந்து நிப்பீங்களா என்றாள் நிகழ். உனக்கு டிஸ்டர்ப் ஆயிருந்தா டவலையும் கழட்டிடட்டா என்று கேட்டவனின் பேச்சில் அதிர்ந்து கூச்சத்தில் தலை குனிந்து கொண்டாள் நிகழ். ச்ச, இவருக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா என்று ஒரு நொடி அதிர்ச்சியாக துருவனை பார்த்தாள் நிகழ். இப்போதான் யாரோ பொண்டாட்டின்னு என்கிட்ட உரிமையை பற்றி பேசினாங்க, அது மட்டும் தப்பில்லை, இது மட்டும் தப்பா என்று வீம்பாக பேசினான் துருவன். அது சரி, கூச்சம் என்னன்னு எனக்கு தெரியும், அது என்ன நாச்சம் என்றான் நக்கலாக. இது இப்போ ரொம்ப முக்கியம் என்று பல்லை கடித்தவள், சீக்கிரம் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க, நான் கீழே போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றபடி ஓட பார்த்தவளை கைப்பிடித்து தடுத்து நிறுத்தியும் தன்னை நோக்கி திரும்பாதவளை கண்டவன் கோபம் தலைக்கு ஏற, எதுக்கு என்னோட ட்ரெஸ்ஸை மாற்றி வச்ச? ஒழுங்கு மரியாதையா நான் எடுத்து வச்ச ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்துட்டு போ என்றவனின் பேச்சை கேட்டவள் அவனுக்கு பதில் கொடுக்க எண்ணி திரும்பியவள் அவன் முகத்தை மட்டும் பார்த்தபடி, ஏன் நான் எடுத்து வச்சதை போட்டா குறைஞ்சா போயிடுவீங்க என்று எதிர்கேள்வி கேட்டவளின் பேச்சில் துருவன் ஒரு நிமிடம் அசந்து விட்டான். என்னடி பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, என்ன குளிர் விட்டு போச்சா? இப்போ எதுக்கு என்ன மிரட்டுறீங்க? பாட்டி தான் சொன்னாங்க, உன் புருஷனுக்கு தேவையானது எல்லாம் நீ தான் செய்யணும், அதுதான் ஒரு குடும்ப பொண்ணுக்கு அழகுன்னு. அதுதான் நான் செஞ்சேன் என்றபடி கசக்கி அழ ஆரம்பித்தவள் சற்று அழுகையை நிறுத்தி, நான் குடும்ப பொண்ணா மாறுறது உங்களுக்கு பிடிக்கலைன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீங்கள் என்ன இப்படியெல்லாம் திட்டி அடிக்கிறீங்க என்றவாறு வராத கண்ணீரை துடைத்தபடி, நான் அவங்க கிட்ட போய் இதுக்கு ஒரு நியாயம் கேட்குறேன் பாட்டி என கத்தியபடி திரும்ப போனவளை தடுத்து நிறுத்தியவனுக்கு சத்தியமாக மனைவியிடமிருந்து இந்த மாதிரி தாக்குதலை எதிர்பார்க்கவில்லை என்பது அவனின் முகம் மாறுதல் விளக்க, ஏய் நான் எப்போ உன்னை அடித்தேன்? அப்புறம் என்ன சொன்ன, குடும்ப பொண்ணா? நீ என்னவா வேணா மாறித்தொலை, ஆனா என்ன மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாத, ஓகேவா என தன்மையாக கேட்ட கணவனின் சமரச பேச்சில் உள்ளம் குளிர்ந்தாள் நிகழ். இப்படியெல்லாம் கூட தன்மையா பேச தெரியுமா என்று கண்களை விரித்து அதிசயித்து கணவனை பார்த்தாள் நிகழ். இவங்களை மடக்கணும்னா அதுக்கு பாட்டி தான் உன்னோட ஒரே ஆயுதம், இனிமே அதை அப்படியே மெயின்டைன் பண்ணு, அதுதான் உனக்கு சேஃப் என்று முடிவெடுத்தாள் நிகழ். ஃபஸ்ட்டு திட்டுவீங்க, அப்புறம் அடிப்பீங்க, அதான் கொஞ்சம் அட்வான்ஸாக சொன்னேன், அது ஒரு குத்தமா? இங்கே பாருங்க, எனக்கு உலகத்திலேயே பிடிக்காத ஒரே விஷயம் பொய் சொல்கிறது. பொய் சொல்றியா உயிரை விடுறியான்னு கேட்டால் நான் கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே உயிரை விட்டுடுவேன். அப்படிப்பட்டவ பரம்பரையில் வந்தவனா, அதனால் என்னால் பொய்யெல்லாம் சொல்லவே முடியாது என வாய்க்கூசாமல் பொய் சொல்லி கொண்டு இருந்தவளின் பேச்சை தான் நம்பவில்லை என்பது போல் சந்தேக பார்வையால் ஊடுருவும் கணவனின் பார்வை வீச்சில் பேச்சை அத்துடன் நிறுத்தி சற்று சுதாரித்தவள், நீங்க பார்க்கறத பார்த்தா என்ன நம்பல போல, சரி விடுங்க, உங்க சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது என்னோட கடமை, அதனால இப்பவே நம்ம பாட்டிக்கிட்ட போவோம், அவங்களே என்னை பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க, அப்போதாவது என்ன நம்புங்க என்றபடி அவன் தன் கையை பற்றி இருப்பதால் தன் கையை இழுத்தபடி அவனையும் இழுக்க, இடுப்பில் கட்டிய துண்டுடன் இருப்பதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் தன்னை இழுக்கும் மனைவியின் இழுவைக்கு நகராமல் அவளை தன்னை நோக்கி இழுத்தான் துருவன். அதுவரை அவனை நகர்த்த முடியாமல் போராடி கொண்டிருந்தவள் அவனின் ஒரே இழுப்புக்கே தானாக கணவனின் மார்பில் மோதி நின்றாள் நிகழ். கணவனின் இழுப்பில் அவனின் வெற்றி மார்பில் பதிந்த முகத்தின் வழியாக மொத்த உடலுக்கு மின்சாரம் பாய அந்த தாக்குதலில் இருந்து மீள முடியாமல் தவித்த அவளின் தவிப்பு திடீரென ஏன் இப்படி செய்கிறான் என்று புரியாத நிகழ் கேள்வியாய் துருவன் முகத்தை பார்க்க, துருவன் நேருக்கு நேர் அவள் கண்களை பார்த்தான். ஒரு கட்டத்திற்கு மேல் நிகழ்வால் அவன் பார்வையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் இமைகள் படபடக்க அவள் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அவள் தடுமாறும் கண்களை பார்த்த துருவனுக்கு உள்ளுக்குள் பல லட்சம் பூக்கள் பூப்பது போல் இருந்தது. தன் தொண்டையை செருமி தன்னைத்தானே சமாளித்து கொண்டவன் எங்கே தன்முகம் தன்னுடைய இயலாமையை கணவனுக்கு காட்டி கொடுத்து விடுமோ என்று பயந்தவள் கீழே குனிந்தவாறு சொல்லுங்க சொல்லு என திக்கி திணறி கேட்க, ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படியே என்னை கீழே கூப்பிடுறியே, அவங்க எல்லாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க என்றவனின் பேச்சில் சிறிதளவு உடல் மாற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தவன், நீங்கள் என்ன நம்பலைன்னா நான் வேற என்ன பண்ண முடியும்? அதான் எப்படியும் நீங்கள் கீழே வரும்போது பாட்டி நீ தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தியான்னு கேட்பாங்க. என்னால் அவங்க கிட்ட போயெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ என்ன என்ன தாண்டி பண்ண சொல்கிற என்றவுடன் முகம் பளிச்சிட கணவனை பார்த்தவள், நீங்கள் பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் எடுத்து வச்சிருக்க ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கீழே வந்தால் போதும். எந்த ட்ரெஸ்? இதையா என அவள் எடுத்து வைத்த ட்ரெஸ்ஸை கை காட்டி காண்பித்தவன், இதை போட்டுட்டு போனால் நம்ம பாஸுக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்கடி என்று தன்னிலை விளக்கம் கொடுத்தவனின் விளக்கத்தை கேட்டு கொதித்தவள், ஏன் ஏன் இதுக்கென்ன குறைச்சல்? உங்களுக்காக நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இதை செலக்ட் பண்ணினேன் தெரியுமா? ஆக்சுவலாக நான் உங்களுக்காக மஞ்சள் கலரும் ஆரஞ்சு கலரும் தான் தேடினேன். ஆனால் உங்கள் ட்ரெஸ் கலெக்ஷனில் அந்த கலரே இல்லை. வேறு வழி இல்லாமல் தான் இதை எடுத்தேன். இன்னைக்கு இதை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாளைக்கு அந்த கலர் ட்ரெஸ் உங்களுக்கு நான் வாங்கி வைக்கிறேன் என்று துருவனின் தலையில் குண்டை போட்டாள் நிகழ். என்னது மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலரா என்று அதிர்ந்து விழித்தவன், ஏண்டி அந்த கலர்ல எல்லாம் சட்டை போட்டா எல்லோரும் பைத்தியம்னு சந்தேகப்பட மாட்டாங்க, கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று கண்டிப்புடன் எகிரியவனின் பேச்சில், இப்போ எதுக்கு குதிக்கிறீங்க? ஆக்டர் ராமராஜனே அந்த கலர்ல தான் சட்டை போட்டாரு, உங்களுக்கு என்ன போடுறதுக்கு என்றவளை வெட்டும் பார்வை பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆஃபீஸுக்கு டைம் ஆகிறதை சுவர் கடிகாரம் மணியடித்து ஞாபகப்படுத்தியது. ஒரு ஆழ்ந்த மூச்சை வெளியிட்டு தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்து இந்த விவாதத்தை முடிவுக்கு கொண்டு வர எண்ணியவன், இங்கே பாருடி, ராமராஜ வேணா அப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணலாம், நான் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் அது உங்கள் ஊருக்கு செட் ஆகும், இங்கே எல்லாம் அது செட் ஆகாது. அதனால் என்னோட ட்ரெஸ்ஸை நானே செலக்ட் பண்ணிக்கிறேன், நீ மற்றதை மட்டும் பாரு, ஓகேவா? கணவன் இந்த அளவுக்கு இறங்கி வந்ததே பெரிய விஷயம் என்பதை நன்கு புரிந்து கொண்ட நிகழ் அதற்கு மேல் வாதாட விரும்பாதவள், ஓகே, ஆனால் இன்னைக்கு மட்டும்தான். நாளையிலிருந்து நீங்கள் உங்கள் ட்ரெஸ் காம்பினேஷன் என்ன என்னன்னு எனக்கு கொஞ்ச நாள் சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்து கொடுக்கறத தான் நீங்கள் போடணும். இதுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, நானும் நீங்கள் சொல்கிறதுக்கு ஒத்துக்கிறேன் என்றாள் நிகழினி. இது வேறையா என மனதில் அழுத்து கொண்டவன் ஓகே என சொல்ல முடியாமல் தலையாட்ட நிகழ்வுக்கு அதுவே போதுமானதாக இருந்ததால், நீங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு கீழே வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன் என திரும்பிச் சென்றவள் துருவன் கபோர்டை திறந்து ட்ரெஸ்ஸை எடுப்பதற்குள் அவனை நோக்கி ஓடி வந்தவளை பார்த்தவன், ஐயோ கடவுளே, இப்போ என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை என்று கேட்க, இல்லை நீங்கள் எதுன்னு கை காட்டுங்க, நான் அதை எடுத்து தரேன் என்றவளை கண்டு அவன் முறைக்க, நான் ஏற்கனவே சொன்னதுதான். பாட்டி கேட்டா என்னால் பொய் சொல்ல முடியாது, அதனால தான் என சொல்லி அவனின் பிபியை கொஞ்சம் ஏத்தினாள் நிகழ். வேறு வழி இல்லாமல் அவன் கை காட்டியதை எடுத்து கொடுத்தவள் சும்மா இல்லாமல், இது நான் எடுத்ததை விட கொஞ்சம் சுமார்தான், என்ன பண்றது, உங்க டேஸ்ட் எப்படி இருக்கும்போது என்னால் என்ன பண்ண முடியும் என்று கணவனை மட்டம் தட்டிவிட்டு அவன் திட்ட வாய் திறக்கும் முன் அங்கிருந்து ஓடினாள். ஒரு ட்ரெஸ்ஸுக்கு இந்த பாடா என மனதில் அழுத்தி கொண்டாலும் நிகழ்வின் உரிமை பேச்சா இல்லை அவளின் சிறுபிள்ளைத்தனமா ஏதோ ஒன்று துருவனின் மனதை ஆட்கொண்டது. அவனுடன் இதுவரை அனைவரும் போராடிதான் இருக்கிறார்கள் தவிர யாரும் மனைவியைப் போல் உரிமையுடன் அதட்டியது இல்லை. அது அவனுக்கு பிடித்திருந்தது என்பதுதான் ஆச்சரியத்திலும் பெரிய ஆச்சரியம். அதன் விளைவாக ஓடும் மனைவியை பார்த்து இதழில் புன்னகையை தவளவிட்டவன், இவளையெல்லாம் பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களா என மனைவியை குறித்து சிந்தித்தபடி ஆபீஸ்க்கு தயாராகி கொண்டிருந்தவனின் சிந்தனையை இன்டர்கிராம் ஒலியெழுப்பி அழைக்க அதை எடுத்து காதில் வைத்தவனை பேசவிடாமல் பேசிய நிகழ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்பி கீழே வர இவ்வளவு நேரமா? இங்கே எல்லாரும் உங்களுக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்காங்க என்றவளின் பேச்சை இடைமறித்தவன், ஏன் இவ்வளவு நாளா என் கூடவா சாப்பிட்டாங்க? இன்னைக்கு என்ன புதுசா என்றவனின் பேச்சை கேட்டவள், அது வந்து இவ்வளவு நாள் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இப்பதான் ஆகியிருக்கு, அதான். ஏண்டி கல்யாணம் பண்றதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சும்மா சொல்லணும்னு ஏதாவது உளராத. என்னது நான் உளறேனா? நீங்கள் இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க. ஒரு குடும்ப பொண்ணாகிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா? குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுல தான் அந்த குடும்பத்தோட ஒத்துமை பற்றி மற்றவங்க தெரிஞ்சுப்பாங்கன்னு என சொல்லிக்கொண்டு இருந்தவளின் பேச்சை இடைமறித்தவன், இதையும் எங்கள் பாட்டி சொன்னாங்களா? இல்லை, இதை எங்கள் அம்மா சொன்னாங்க என பெருமையாக சொன்னவனின் பேச்சை கேட்டவனுக்கு உண்மையை சொல்றாளா இல்லை பொய் சொல்றாளா என புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தான் துருவன். இவகிட்ட கேட்டா இன்னைக்கு ஃபுல்லா என்கிட்ட ராமாயணம் பாடுவா, அது பத்தாதுன்னு தீர்ப்பு சொல்ல அந்த டானை வேற கூப்பிடுவா என்ற நிகழ்வை பற்றி அறிந்து நன்கு வைத்திருந்தவன், சரி சரி போனை வை, நான் வரேன் என சலித்து கொண்டு சொல்ல, என்ன துருவன் பையா, இதுக்கே இப்படி சலிச்சா எப்படி? இன்னும் நீங்க என்கிட்ட பட வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு என்று நினைத்து சிரித்து கொண்டு ஹாலை நோக்கி சென்றாள் நிகழ். துருவனிடம் வாதாடி விட்டு கீழே வந்த நிகழ் அங்கு ஹாலில் இருந்த பாட்டியைக் கண்டு அவர் அருகில் சென்று அமர்ந்து கொஞ்ச நேரம் செல்லம் கொஞ்சியவள், மாமியார் சாப்பிட அழைத்தவுடன் எல்லோருக்கும் இன்னைக்கு நான் தான் பரிமாறுவேன் என்று துள்ளி எழுந்து நடந்தபடி சொன்னவளின் பேச்சில் மகிழ்ந்த கோதை, எல்லாரும் வந்தாலும் உன் புருஷன் வரமாட்டாமா? அவனுக்கு தோணுனா இங்கே சாப்பிடுவான், இல்லைன்னா ஆஃபீஸில் தான் சாப்பிடுவான், அப்படியே வீட்டில் சாப்பிட்டாலும் பெரும்பாலும் தனியாக தான் சாப்பிடுவான் என்று ஒருவித ஏக்கமான குரலில் சொன்னவனின் பேச்சை கேட்டு ஒரு நிமிடம் நின்றவள், ஏன் ஏன் வரமாட்டாங்க? அதெல்லாம் வருவாங்க, இனிமே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் காலையில் சாப்பிட்றோம் என உறுதியாக சொன்னாள் நிகழ்.
நான் போய் அவரை சாப்பிட வர சொல்றேன் என்றபடி கீழே இருந்த இன்டர்காமை எடுத்து காதுக்கு வைத்தபடி நகர்ந்து சென்றவளை பார்த்த கோதை நிகழ்வின் மேல் பரிதாபம்தான் பட்டார். பாவம் சின்ன பொண்ணு, பேரன் என்னென்ன திட்ட போறானோ என்று நிகழ்க்காக இரக்கப்பட்டு கொண்டிருக்க, ஆனால் அவளோ தான் நினைத்ததற்கு நேர்மாறாக மலர்ந்த முகத்துடன் வந்ததில்லாமல், அவரும் சாப்பிட வர்றேன்னு சொல்லிட்டார் அம்மு பேபி, நீங்க வாங்க நான் பரிமாறுறேன் என அசால்ட்டாக சொல்லிக்கொண்டே இருக்கும்போதே வீட்டு ஆண்கள் அங்கே வர நிகழ் பேசிக்கொண்டு இருந்தது அவர்களின் காதுகளையும் அடைய தாங்கள் கேட்டதை நம்ப முடியாமல் அனைவரும் நிகழ் எப்பொழுதும் போல் விளையாடுகிறாள் என்று நினைத்து கொண்டு டைனிங் டேபிளில் செல்ல முயன்றவர்கள் படிகளில் இறங்கி வரும் துருவனைக் கண்டு ஆச்சரியம் பட்டார்கள் என்றால் அவன் நேராக சாப்பிடச் செல்வதைக் கண்டு ஆனந்தம் கொண்டு நிகழ்வை மெச்சிய பார்வை பார்த்தனர். நிகழ் துருவனை மாற்றுவாள் என நம்பிக்கொண்டிருந்தவர்தான் கோதை. ஆனால் அவ இவ்வளோ சீக்கிரம் அதை ஆரம்பிப்பான்னு நினைக்காததால் தான் அவ்வாறு எண்ணினார். அவள் செய்ததை எண்ணி மனதில் பூரித்து போனவர் அவளின் தலையை தடவி உச்சியில் இதழ் பதித்து, ரொம்ப சந்தோஷம் நிகழ்மா என்றவளுக்கு சிறு புன்னகையை பரிசாக கொடுத்தபடி அவளும் கணவனை பின்தொடர்ந்து செல்வதைக் கண்டு அனைவரும் அங்கு சென்றனர். சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்த துருவனுக்கு அனைவரும் தன்னையே பார்ப்பது போல் ஒரு பிரம்மை ஏற்பட, எல்லாம் இவளால என கண்களால் மனைவியை பொசுக்கிக் கொண்டே இருக்க, அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அனைவருக்கும் பரிமாறிய நிகழ் துருவனுக்கு சற்று அதிகமாகவே பரிமாறி அவனை மேலும் கடுப்பேத்த, சாப்பிட முடியாமல் சாப்பிட்டவன் ஒரு கட்டத்திற்கு மேல் முடியாது போல் தோன்ற போதும் என அவளின் கையை பற்றி தடுக்க, அவனின் கையில் இருந்து தனது கையை பிரித்து எடுத்தவள், என்னங்க அதுக்குள்ள போதும்னு சொல்றீங்க? நல்லா சாப்பிட்டாதான் உடம்பும் மனசும் ஆரோக்கியமா இருக்கும்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க என்றவளின் பேச்சை கேட்டவன், அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா தூக்கம்தான் வரும் என்று அவளின் மூக்குடைத்தவன் இருக்கையை விட்டு எழுந்து கை கழுவ வாஷ்பேஷன் செல்ல போகிறவனையே மனதில் திட்டிக்கொண்டு பார்த்திருந்தவளைக் கண்டு தப்பாக நினைத்த பார்வதியம்மாள், நீ போய் அவனை வழி அனுப்பிட்டு வாமா, இங்கே நான் பார்த்து கொள்கிறேன் என்றவரின் பேச்சிற்கு தலையசைத்துவிட்டு கணவனை நோக்கி சென்றாள் நிகழ். எங்க அப்பா சொன்னதை நீங்க எப்படி அப்படி கேலி செய்யலாம் என வரிந்து கட்டிக்கொண்டு சண்டை போட்டவளின் பேச்சில் திரும்பி மனைவியின் கோபத்தைக் கண்டு உள்ளுக்குள் ரசித்தவன், நான் ஒன்றும் மாமா பேச்ச மறுக்கலையே, அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொன்னேன் என்றவனின் பேச்சை கேட்டு இவங்க சொல்றதும் சரிதானே என சிந்தித்து கொண்டு இருக்கும்போதே அவளின் துப்பட்டாவில் கையை துடைத்தவனைக் கண்டு அதை அவனிடமிருந்து பறித்தவள், அங்கேதான் டவல் இருக்குல்ல, அப்புறம் ஏன் இப்படி எப்ப பாரு என்னோட ட்ரெஸ்ஸை பாழாக்குறீங்க என ஆதங்கப்பட்டவளின் பேச்சை கேட்டவன், புதுசா கல்யாணமான மாப்பிள்ளை சாப்பிட்டவுடன் புது பொண்டாட்டி புடவையில தான் கை துடைக்கணுங்கிறது இருக்கிற சம்பிரதாயம், உனக்கு யாரும் சொல்லி கொடுக்கலையா? நீ புடவை கட்டாததுனால தான் உன் துப்பட்டாவை யூஸ் பண்ணினேன் என்பதை கேட்டு, அப்படியா, எனக்கு யாரும் இதுவரைக்கும் சொல்லலையே என்று சொல்லியபடி சற்று குழம்பியவள் ஒரு சந்தேகம் மூளையில் மணியடிக்க, நீங்கள் நிஜமாக தான் சொல்கிறீங்களா, இல்லை என்னை சமாளிக்க பொய் சொல்லிட்டீங்களா என்றவளின் கேள்விக்கு பதிலளிக்காமல் ஃபோனை கையில் எடுத்தான் துருவன். உனக்கு சந்தேகம் இருந்தா உங்கள் அம்மா கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கோ என்று மாமியாருக்கு கால் பண்ண முயன்றவனின் வேகத்தையும் அவனின் முகத்தில் இருந்த தீவிரத்தையும் கண்டு, ஒருவேளை இவங்க சொல்றது சரியா இருந்தா பைரவி கிட்ட இருந்து நம்மளால தப்பிக்க முடியாது என ஒரு கணத்தில் சிந்தித்தவள் கணவனின் கைப்பற்றி தடுத்தவள், சரி சரி நீங்க சொல்றதா நம்புறேன், அம்மாவுக்கெல்லாம் கால் பண்ணாதீங்க என்றவள், ப்ளீஸ்ங்க, இந்த சுடிதார் எல்லாம் கல்யாணத்துக்காக எங்க அப்பா புதுசா வாங்கி தந்தாரு, அதனால என்றபடி துப்பட்டாவின் ஓரத்தை காண்பித்து லைட்டா ஓரமா தொடச்சுக்கோங்க என்றவளின் பாவனையிலும் அவளின் அப்பாவித்தனத்திலும் இதயம் தடுமாற நின்றவன் அவளை பார்த்து கொண்டே அவளின் துப்பட்டாவில் கை துடைத்தான். ஏதோ உனக்காக இத்தோட விடுறேன் என்று பெருந்தன்மையாகச் சொன்னபடி ஆபீஸ் கிளம்ப துப்பட்டாவின் முனையை பிரித்து பார்த்தவளுக்கு நல்ல வேளை கரை ஏதும் படல என்று நிம்மதி பெருமூச்சு விட்டபடி மறுபடியும் கணவனை வழியனுப்ப வீட்டின் நுழைவாயிலுக்கு சென்றாள் நிகழ். வாசலில் நின்றபடி கணவனை இன்முகத்துடன் வழியனுப்ப நிகழ்வின் முகத்தை பார்த்தபடி காரில் ஏறியவனுக்கு மனது முழுவதும் ஏதோ ஒரு சந்தோஷம் பரவ அதனால் மனைவியை பார்த்து தலையசைத்தபடி விடைபெற்றான் துருவன். அன்றைய நாளில் இனிமையான துவக்கமும் மனைவியின் செய்கையும் எண்ணியபடி ஆபீஸை அடைந்தவன் தன் பிரதிபலிப்பாக அனைவரையும் இன்முகமாக எதிர்கொண்டு தனது கேபினுக்கு சென்ற சிறிது நேரத்தில் மூச்சு வாங்க ஓடிவந்த பிராஜ் துருவனின் தாடையையும் கழுத்தையும் தொட்டு பார்க்க, டேய் என்னடா பண்ற என்று கேட்ட துருவனுக்கு, இல்லடா இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு 8வது அதிசயம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க, அதுதான் அது உண்மையான தொட்டு பார்க்கறேன். ஏண்டா உனக்கு உடம்புக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே என்று அக்கறையான குரலில் எரிச்சலை ஏற்படுத்திய பிராஜ், டேய் சொல்றத ஒழுங்கா சொல்லு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு, அதை விட்டுட்டு என்னை டென்ஷன் பண்ணாதே என்றவனின் பேச்சில், அதானே நீயாவது சிரிக்கிறதாவது, அது ஒன்றும் இல்லடா, உன்ன மாதிரி யாரோ நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்கண்டா, வந்தது மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் சிரிச்ச முகமாக காலை வணக்கம் சொல்லியிருக்காராண்டா, அதை பற்றி தான் ஆஃபீஸ் ஃபுல்லாக இப்போ டாக் என்றவனை கண்டு முறைத்தவன், என்னடா நக்கலா? இல்லை கிண்டல். ஏண்டா திடீர்னு இப்படி நீ சேஞ்ச் ஆனா எல்லோருக்கும் ஷாக் ஆகாதா? அதனால் இனிமேல் ஏதாவது செய்ய போகிறதுனா முன்னாடி கொஞ்சம் என்கிட்டையாவது சொல்லுடா, அட்லீஸ்ட் நானாவது இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்ல இருந்து தப்பிப்பேன்ல என்றவனின் பேச்சை கேட்டு எழுந்து வந்து அவனின் முதுகில் 4 அடி அடித்தான் துருவன். போய் ஒழுங்கா வேலையை பாருடா என்றவனின் அடியை சந்தோஷமாக வாங்கி கொண்டவன், I am so happy மச்சான் என்று ஆற தழுவி கொண்டவனின் பேச்சில் உள்ள உண்மை நட்பு துருவனை மெய்சிலிர்க்க வைத்தது. அவனை இருக்க அணைத்து அவனுடைய சந்தோஷத்தை ஏற்றுக்கொண்டவனுக்கு அந்த நேரத்திலும் அதற்கு காரணமானவளின் முகம் ஒரு நிமிடம் மின்னி மறைந்தது.
அதன்பின் நண்பனை சிறிது நேரம் சீண்டி கிண்டல் அடித்தவன் அவனிடம் சில பல திட்டுகளை வாங்கிய பின் தான் அந்த இடத்தை காலி செய்துவிட்டு தனது வேலையை பார்க்க அவன் அறைக்கு சென்றான் விராஜ். விராஜிடம் மறுத்தாலும் தன்னுடைய இந்த மாற்றத்திற்கு தன்னுடைய மனைவிதான் காரணம் என்பதை மனதளவில் ஒத்துக்கொண்டாலும் ஏதோ ஒன்று அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் தடுத்தது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் தன்னுடைய ஒரு பார்வையிலேயே மற்றவர்களை அடக்கத் தெரிந்த துருவனுக்கு நிகழ்வை அடக்கி ஒடுக்குவது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தன்னுடைய இந்த மாற்றம் மற்றவர்களின் முகத்தில் மகிழ்ச்சியாக பிரதிபலிப்பது அவனுக்கும் சிறிது மன நிம்மதியை அளித்தது என்பது அவனாலேயே மறுக்க முடியாத உண்மை. அதனாலேயோ என்னவோ சற்று மனம் இறுகி நிகழ்வுக்கு ஒத்துழைத்து போனான். ஆனால் அந்த ஒத்துழைப்பு எத்தனை நாள் தொடரும் என்பது அவனாலே உறுதியாக சொல்ல முடியாத ஒன்றாக இருந்தது. அதனால் போகும் வரை போகட்டும் என்று இறுதி முடிவுக்கு வந்தவன் அதன் பின் தன் வேலைகளில் மூழ்கி மற்றதை மறந்தான். எப்பவும் போல வீடு திரும்பியவனை வீட்டின் அமைதியான சூழல் வரவேற்க தானாகவே காலையில் நிகழ் வாசல் வரை வந்து வழி அனுப்பிய படலம் நினைவுக்கு வந்தது. காலையில மட்டும் எல்லாரும் முன்னாடியும் நல்லா நடிக்க வேண்டியது, நைட்டு மட்டும் புருஷன் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும்னு மட்டும் யாரும் சொல்லலையா என்று தன்னை மறந்து சிடுசிடுத்தபடி அறையை நோக்கி சென்றவனுக்கு ஹாலில் தலை முழுமையும் மறைத்தபடி கண்களை மட்டும் மூடி மூடி திறந்தபடி இருந்த மனைவி அரைக்கதவை திறந்தவுடன் ஒருவித அச்சத்துடன் அலறியபடி எழுந்து நின்று கத்த நிமிடத்தில் அவளை நெருங்கி அவளின் வாயை கையால் பொத்தியவன், ஏய் இப்போ எதுக்கடி இப்படி ராத்திரியில கத்துற என்றவனின் பேச்சில் மெதுவாக கண்ணை திறந்து கணவனை பார்த்தவள், நீங்க தானா? நான் கூட பேய் தான் வந்துருச்சோன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஏங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடி ஒரு குரல் கொடுக்க மாட்டீங்களா? இப்படித்தான் சொல்லாம கொல்லாம வருவீங்களா? கொஞ்ச நேரத்துல என் உயிரே என்கிட்ட இல்லை என்றபடி புலம்பிக் கொண்டிருந்தவள் கணவனின் முறைப்பை கண்டு புலம்பலை நிறுத்தியவள் பேச்சை மாற்ற எண்ணி, சரி சரி ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றபடி கணவனின் பிடியில் இருந்து மீண்டபடி உரைத்தவளை கண்டு சினம் கொண்ட துருவன், ஏண்டி நான் என்ன அடுத்தவன் ரூமுக்கா போறேன் கதவை தட்டிட்டு போக? ஏன் ரூமுக்கு வர நான் கதவை தட்டணுமா என்றவனின் கேள்வியில் தலையை சொரிந்தபடி கண்களால் மன்னிப்பு கேட்டாள் நிகழ். ஏதோ பயத்தில் அப்படி சொல்லிட்டேன், நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று இரண்டடி எடுத்து வைத்தவளை தடுக்க எண்ணி வாய் திறக்க போனவன் மனைவி இதற்கு மேல் நகராமல் இருப்பதைக் கண்டு கேள்வியால் அவளை பார்க்க, இல்லை மொத முதல்ல உங்களுக்கு நைட்டு டிஃபன் பரிமாற போறேன், நாம ரெண்டு பேரும் ஒன்றா போனாதானே நல்லா இருக்கும், அதனால் நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வர்ற வர நான் இங்கேயே இருக்கேன் என தனியாக போக பயந்து கொண்டு என்ன சொல்கிறோம் என்று புரியாமல் ஏதோ கணவனிடம் புலம்ப அவளின் பயத்தை அவளின் கண்களில் கண்டு புரிந்து கொண்டவன், ஏண்டி எது எதுக்கு ஒன்னா போறதுன்னு விவஸ்தை இல்லை என்றவன் அவளை சீண்டி பார்க்க எண்ணி, நான் டின்னர் வெளியிலேயே என்னோட கிளைண்ட் கூட சாப்பிட்டேன், நீ சாப்பிடாம இருந்தா போய் சாப்பிடு என்று சாதாரணமாக கூறினான் துருவன். ஏங்க இங்க ஒருத்தி உங்களுக்காக சாப்பிடாம பசியோட காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா நீங்க ரொம்ப கூலா சாப்பிட்டேன்னு சொல்றீங்க.
அது மட்டும் இல்லாமல் என்னை தனியாக வேற போய் சாப்பிட சொல்கிறீங்க. உங்கள் மனசில் என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீ ஒரு சரியான பயந்தாங்கோலின்னு தான். ஏண்டி அவ்வளோ பயத்தோட உன்னை யாரு பேய் படம் பார்க்க சொன்னா என்றவனின் கேள்வியில் அசடு வலிய சிரித்தவள், முதல்ல அது பேய் படம்னு தெரியாதுங்க, அதுக்கப்புறம் ரிமோட் வேற டிவி பக்கத்தில் இருந்ததா, அதை போய் எடுத்து மாற்ற ரொம்ப பயமாக இருந்ததா, அதான் என்று இழுத்தவளின் பேச்சை கேட்டு மனம் இறங்கியவன், சரி சரி வெயிட் பண்ணு, நான் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் கீழே போகலாம் என்றவனின் பேச்சுக்கு வேக வேகமாக தலையாட்டியவளின் வேகத்தைக் கண்டு சிரித்தபடி பாத்ரூம் சென்றான். சொன்னபடி சிறிது நேரத்தில் திரும்பி வந்து மனைவியை சாப்பிட அழைத்துச் சென்று அவள் சாப்பிடும் வரை காத்திருந்தவன், இனிமே எனக்காக காத்துட்டு இருக்காத, உனக்கு பசிச்சா நீ சாப்பிடு என்ற கணவனின் பேச்சில் சாப்பிடாமல் தட்டை பார்த்தவளின் செயலை கண்டு என்ன என்பது போல் பார்த்தவனின் பார்வையில் தட்டை பார்த்தபடி தலை குனிந்து, இல்லை எங்க அம்மா எப்பவும் சொல்லுவாங்க புருஷ சாப்பிட்ட அப்புறம்தான் பொண்டாட்டி சாப்பிடணும்னு, அதான் உங்களுக்காக வெயிட் பண்ணினேன் என்று தயங்கி தயங்கி கூறினாள் நிகழ். எங்கே தானாக தன் கணவன் அவங்களுக்காக காத்திருக்க வேண்டாம்னு இவ்வாறு சொல்கிறானோ என்று நினைத்தவள், இதுல எனக்கு ஒன்றும் கஷ்டமில்லை என்று கணவனின் முகம் பார்த்து மனதில் உள்ளதை உள்ளபடி கூறினாள். மனைவியின் பேச்சை கேட்டு அவளை ஒரு நிமிடம் ஆழ்ந்து பார்த்தவன், நான் இனிமே முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சாப்பிட ட்ரை பண்ணுறேன். இன்கேஸ் என்னால் வர முடியலைன்னா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அன்னைக்கு மட்டும் நீ மற்றவங்க கூட சாப்பிடு, என்ன நான் சொல்கிறது புரியுதா என்றவனுக்கு தலையாட்டி சம்மதித்தாள் நிகழ். படுக்க வந்த இருவருக்குமே அவள் என்ன சொன்னாள் அவன் என்ன சொன்னான் என்று யோசித்தவர்களுக்கு தாங்கள் தான் இப்படி பேசினோமா என்ற பெருத்த யோசனை நினைவில் ஆட, மற்றவர் மனம் நோகக்கூடாது, அதனால்தான் அவ்வாறு பேசினோம் என இருவருமே தன் மனதுக்கு சமாதானம் சொல்லியபடி அன்றைய துயிலை ஒருவித இனிமையான மனதுடன் எதிர்கொண்டனர். அடுத்து வந்த நாளில் மனைவியின் செய்கையில் அதுவரை இருந்த இணக்கம் மறைய கொலைவெறியுடன் வீட்டிற்கு வந்த துருவனின் கையில் நிகழ் சிக்கினால் என்ன ஆவாளோ அது ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். எப்பொழுதும் போல காலையில் துருவன் ஆபீஸ் கிளம்புவதற்கு நிகழ் துருவனுக்கு உதவி கொண்டிருந்தாள். ஆம், ஆரம்பத்தில் மனைவியின் செயலுக்கு துருவன் தடை விதித்தாலும் அந்த தடையெல்லாம் தனது உரிமையான பேச்சில் தவிடு பொடியாக்கி இந்த ஒரு வாரமாக அவனுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கணவனுக்கு தன்னால் முடிந்த சிறு சிறு கடமைகளை செய்கின்றேன் என்ற பெயரில் அவனை நன்றாக கடுப்படித்து கொண்டிருந்தாள் நிகழ். ஆபீஸ் கிளம்பி கீழே செல்ல அறையின் வாசல் வரை சென்ற கணவன் செல்லாமல் திரும்புவதைக் கண்டு கேள்வியுடன் என்ன என்பது போல் பார்த்த நிகழ்வுக்கு, சொல்ல மறந்துட்டேன், நீ இங்க காலேஜில் படிக்க எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், இன்னும் 2 நாளில் நீ காலேஜ் போகணும், ஸோ அதுக்கு ரெடியாயிரு, உனக்கு ஏதாவது தேவைன்னா மாம் கூட போய் அதையெல்லாம் இன்னைக்கே வாங்கிட்டு வந்துடு என்று நிகழ்வின் தலையில் இடியை இறக்கிவிட்டு அங்கிருந்து சென்றான் துருவன். எப்படியும் இங்கு காலேஜ் சேர்க்கும் ஃபார்மாலிட்டிஸ்க்கு தனது ஊர் காலேஜுக்கு தனது கணவன் தன்னை அழைத்துச் சென்றுதான் ஆகணும். அதனால் அதுவரை அமைதியாக இருந்துவிட்டு ஊருக்கு சென்றவுடன் எப்படியாவது அப்பாவிடம் சொல்லி கணவனிடம் பேச சொல்லி அங்கேயே தங்கிவிடலாம்.
ஒருவேளை அவங்க அப்பா பேச்சை கேட்கலைன்னா அட்லீஸ்ட் காலேஜ் போகாமல் இருக்கிறதுக்காகவாவது ஏதாவது பண்ணணும் என பல பல திட்டம் வகுத்ததனால்தான் நிகழ்வால் புகுந்த வீட்டில் சற்றும் கவலைகளின்றி இயல்பாக நடமாட முடிந்தது. ஆனால் கணவன் சொல்லி சென்ற செய்தியில் ஆடாமல் அசையாமல் உறைந்து போய் நின்றவள், என்ன இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க, இவங்க சொல்லிட்டு போறத பார்த்தா என்னை காலேஜ் அனுப்பாம விடமாட்டாங்க போலயே, என்னோட பிளான் எப்பவும் போல இந்த தடவை பிளாப்பா என்றபடி தனது திட்டத்தின் கேள்வியால் துவண்டு போனவள், ஐயோ இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே என புலம்பியபடி தலையில் கை வைத்து மற்ற அனைத்தும் மறந்து அப்படியே சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள். எப்பவும் வாசல் வரை வந்து வழி அனுப்பும் மனைவியை இன்று காணோம் என்றபடி யோசித்த துருவன், இவ உரிமை கடமை எல்லாம் 2 நாள் தான் போல என நினைத்தபடி காரை ஸ்டார்ட் செய்து ஆபீஸுக்கு சென்றான். மதியம் உணவுக்கு பின் ஆபீஸ் வேலையில் மூழ்கியிருந்தவனின் அலைபேசி அடித்ததில் அலைபேசியை ஆன் பண்ணி காதில் வைத்தான். அதில் சொல்லப்பட்ட செய்தியில் கோபம் தலைக்கு ஏற எதிர் இருந்தவரிடம் அதை கொஞ்சம் பிரதிபலித்துவிட்டு இறுதியாக நான் பார்த்துக்கிறேன் மாம் என்றபடி அலைபேசியை அணைத்துவிட்டு வைத்தவனுக்கு கோபம் மட்டும் அணையாமல் கனன்று கொண்டிருக்க, இப்பவே என் மனைவியிடம் அதை காண்பிக்க நெஞ்சம் துடித்தாலும் அடுத்தது அவனுக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்ததால் கொஞ்சம் முயன்று நிதானத்துக்கு வந்தவன் இப்போ வீட்டுக்கு போனால் தேவையில்லாத பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்நேரம் அவ பாதுகாப்புக்கு பாட்டியையும் அம்மாவையும் தயார்படுத்தி வச்சிருப்பா. எல்லாம் அவங்க கொடுக்கற செல்லம், அதில் தான் அவ இந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்கா என்று எண்ணும் போதே அதுதான் மேடம் காலையில் என்னை வழி அனுப்ப கூட வெளியே வரலையா என மனைவியின் காலை செயலுக்கான காரணத்தை சரியாக புரிந்து கொண்ட துருவன், இன்னைக்கு நைட்டு உனக்கு இருக்குடி, என்ன என்ன நீ ஆட்டு விற்கிற பொம்மைன்னு நினைச்சியா என்று மனதளவில் மனைவியை நினைத்து வருத்து கொண்டிருந்தவனை கதவு தட்டும் ஓசையில் சிந்தனையில் இருந்து கலைக்க உள்ளே வந்த செக்ரட்டரி மீட்டிங்கெல்லாம் தயார் என்றவுடன் எழுந்து அவருடன் சென்றான். மற்ற விஷயங்களை எல்லாம் புறம் தள்ளி தன் வேலையில் தன்னை ஆட்படுத்திக் கொண்டான். ஒரு வழியாக மீட்டிங் முடித்து வந்தவனுக்கு அடுத்தடுத்து சில வேலைகள் தொடர்ந்ததால் இரவு 11 மணிக்கு வீட்டுக்கு காரை நுழைக்கும் போதே வீட்டினரின் காலை போன் உரையாடல் நினைவுக்கு வர அதில் மறுபடியும் மலையேறியவன் கொலை வெறியுடன் மனைவியை சந்திக்க வேகமாக காரை வாசலில் விட்டுவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தான் துருவன். துருவன் எதற்கு கொலை வெறியுடன் வந்திருக்கிறான்? காலையில் வந்த போனில் என்ன சொன்னார்கள் என்று உங்களுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.